السلام عليكم ورحمه الله تعالى وبركاته بسم الله الرحمن الرحيم عن عمر بن الخطاب رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال ان الله يرفع بهذا الكتاب اقواما ويذل اخرين رواه مسلم عمر بن الخطاب رضي الله عنه عن لرويكره حديث ان لنا الرسول رسول صلى الله عليه وسلم أروني நிச்சயமாக அல்லாஹ் இந்த இறைவேதத்தை கொண்டு மக்களில் பலரை உயர்வுபடுத்துகிறான் மற்றும் பலரை தாழ்த்தவும் செய்கிறான் என்று நபிகள் நாயும் முல்லாசுகள் நவீனார்கள் முஸ்லீம் ஷரீஃபிலே இந்த ஹதீஸ் பதிவாக இருக்கிறது இறைவேதத்தை யார் மதிக்கிறார்களோ கண்ணியப்படுத்துகிறார்களோ அதை முறையாக பயன்படுத்திக் கொள்கிறார்களோ அவருடைய அந்தஸ்துக்களை அல்லாஹ் உயர்த்தி விடுகிறான் இறைவேதத்தினுடைய அருமை வெறுமை புரியாமல் யார் அலட்சியம் பண்ணுகிறார்களோ அல்லாஹருடைய அந்தஸ்தை தாழ்த்தி விடுகிறான் என்று நபிகள் நாயி மிஸ் அல்லாஸ் அவர்கள் எடுத்துரைக்கிற இந்த ஹதீஸில் பல கருத்துக்கள் இருக்கின்றன நம்முடைய ஆன்மீகத்திற்கு வழிகாட்டியாக மட்டுமல்லாமல் இந்த அல் குரான் நம்மளுடைய உடல் நலத்திற்கு சுபிச்சமான வாழ்க்கைக்கு நிம்மதியான அமைதியான ஆரோக்கியமான வாழ்க்கைக்கும் இந்த அல் குரான் ஷரீஃப் இருக்கிறதே நமக்கு சிறந்த பொக்கிஷமாக இருக்கிறது எல்லா வகையிலையுமே இந்த இறைமறையை நாம் பயன்படுத்தி கொள்ள முடியும் வீட்டில் எந்த அளவுக்கு நாம் குரான் ஓதுகிறோமோ ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும் ஓத ஓத நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கின்றன சாதுகுன் அபிவக்கா சிறதி எல்லாம் அவர்கள் அறிவு செய்கிறார்கள் யார் பகலிலே குரானை ஹத்தம் செய்கிறார்களோ மலக்குமார்கள் அவர்களுக்காக துவா செய்கிறார்கள் மாலை நேரம் வரை வரும் வரை யார் இரவில் ஒரு குரானை ஹத்தம் செய்கிறார்களோ மலக்குமார்கள் துவா செய்கிறார்கள் மறுநாள் காலை வரை அந்த வீட்டில் மலக்குமாருடைய துவாக்கள் கிடைத்தவாறு இருக்கிறது குரான் ஹத்தம் செய்து கொண்டே இருக்க வேண்டும் அன்றைக்கு நாம் எடுத்துரைத்தோமே நம்முடைய ஊரில் ஒரு பெரியார் நிறைய குரான்கள் ஓதிக்கொண்டே இருக்கிறார் நம்மிலே உள்ள முன்னோர்கள் அவர்களுக்கு ஈசால் சவாப் செய்து கொண்டே இருக்கிறார் என்று நாம் சொன்னோமே கடந்த வெள்ளிக்கிழமை சொன்னோம் இறந்தவர்களுக்கு மட்டுமல்ல இருப்பவர்களுக்கும் நீங்கள் குரான் சரி போதுங்கள் இருப்பவர்களுக்கும் அந்த குரான் பயனளிக்கக்கூடியதாக இருக்கிறது வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை திருத்தங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது என்று கடந்த வார ஜும்மா அவரே சொன்னேன் அவருக்கு நேரமே அதில்தான் தான் கழிகிறது குரான் ஓதுவதிலே ஒருவருக்கு சவுக்கு ஏற்பட்டு விட்டால் அவர் இனிமை கண்டுவிட்டால் குரான் ஓதாமல் அவரால் இருக்கவே முடியாது அவருக்கு வெறுமை என்பது இருக்காது வெறிச்சி என்பது இருக்காது உடனே குரானை திறந்து வைத்து ஓத ஆரம்பித்து அவருடைய அந்த அந்திம காலம் அப்படித்தான் கழிந்து கொண்டிருக்கிறது அதனுடைய அருமையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் ஹத்தம் செய்ய செய்ய மலக்குமாருடைய துவாக்கல் நமக்கு கிடைத்தவாறு இருக்கிறது பெருமானார் ரசூலே கருமி சல்லாசவர்கள் இந்த குரானுக்கு எவ்வளோ மரியாதை செய்கிறார்கள் பாருங்கள் எல்லாமே பல பல முறை நாம் கேட்ட ஒரு விஷயம்தான் இபுன் மசூத் அதி அல்லாஹுத்தலால் அவர்கள் கூறுகிறார் அந்த தகவல் நபி நபிகள் சல்லாஸ் அவர்கள் என்னை பார்த்த ஒரு முறை இத்தர அலைகள் குரான் என் மீது குரானை ஓது காட்டுவீராக என்று கேட்டார் பெருமானாருடைய ஆசையை பாருங்கள் அவர்கள் மீது தான் வகையை இறங்குகிறது அவர்கள் எப்போதும் தாளில் குர் ஆனா குரானை திலாபத்து செய்யக்கூடியவராக இருக்கிறார்கள் இருந்தபோதும் தம்முடைய அருமை நண்பரிடத்திலே கேட்டுக்கொள்கிறார்கள் என் மீது நீ குரானை ஓதி காட்டும் அந்த அப்துல்லா மசூர் அல்லான்னு அவர்கள் திரும்ப கேட்கிறார்கள் யார் ரசூல் அல்லா அக்கறவு அலைக்க வா உன்சில் நான் உங்களுக்கு குரான் ஓதி காட்டவா உங்கள் மீதான இறைமறை இறங்கவே செய்கிறது உங்களுக்கு நான் ஓதி காட்டவா பெருமானார் ரசுலே கரம்சன் பதில் வைத்தார்கள் இன்னி உகிப்பு அன் அசுமாகவும் இன் கயிறு மற்றவர்கள் குரான் ஓத நான் கேட்க வேண்டும் என்று விரும்புகிறேன் ஆசைப்படுகிறேன் என்று சொன்ன ஆசையை வெளிப்படுத்துகிறார்கள் நாம் மட்டும் கொன்றக்கூடாது நான் மட்டும் கூடாது நான் மட்டும் உபதேசங்கள் செய்து கொன்று கூடாது மற்றவர்கள் பேசுவதை மற்றவர்கள் ஓதுவதை மற்றவர்கள் உபதேசிப்பதை நாம் செவிதார்த்து கேட்க வேண்டும் என்பது பெருமானார் ரசூலே கரிமிசுல்லா ஒரு அறிவுரையாக இருக்கிறது இபின் மசூரசியல் நான் அவர்கள் ஓத ஆரம்பித்து விட்டார்கள் சூரத்தின் நிசா அதில் அருமையான ஒரு வசனம் வருகிறது உருக்கமான வசனம் பகை ஃபைதா ஜிஇநாபிகா ஜி உண்மத்தின் பி ஷஹீத் உலாய் ஷஹீதா ஒவ்வொரு உம்மத்துக்கும் அருமை நாளிலே ஒரு சான்றுப்பவரை நாம் கொண்டு வருவோம் எல்லாருக்கும் உங்களை சான்றுப்பவராக கொண்டு வருவோம் அத்தனை உம்மத்துமார்களுக்கும் சகாதத்தை சொல்லக்கூடியவர்களாக அந்தந்த உம்மத்துமார்கள் என்ன என்ன செய்தார்கள் காரணம் குரானிலே காணப்படுகிறதா இல்லையா அதை வைத்து சான்றுரைப்பவராக உங்களை கொண்டு வருவோம் என்று பெருமானாரை உயர்த்தி அந்த வசனம் இறங்கியதை நபிகள் நாயம் சுஸ் அவர்கள் தங்களுடைய காதால் கேட்கிற போது அவருடைய உள்ளம் எப்படி இருக்கும் அவருடைய இதயம் எப்படி இருக்கும் இலக ஆரம்பித்து விட்டது ஹஸ்புக்கல் ஆன என்று சொன்னார்கள் போதுமப்பா ஓதியது போதுமப்பா என்று சொன்னார்கள் அப்துல்லா மசூர் அந்த ஆச்சரியத்தோடு பார்த்தார்கள் பெருமானார் குரானை ஓத சொன்னார்கள் திடீரென்று ஹஸ்புக்கல் ஆன் என்று கூறுகிறார்களே திரும்பி பார்த்தபோது போது இதன் ஐநாஹூ தத்ரிஃப் ஆன் எண்கள் இருந்து கண்ணீர் வழிந்தவாறு இருந்தது குரானை இப்படித்தான் ஓத வேண்டும் ஒரு உள்ளத்தோடு ஓத வேண்டும் ஓத ஓத நம்முடைய இதயத்தில் நல்ல ஒரு மாற்றங்கள் திருத்தங்கள் உண்டாக வேண்டும் பெருமானார் அசுரேக்கர் மிஸ்லாஸ் அவர்கள் அந்த குரானுடைய அருமையை புரிமையை பெருமையை அவர்கள் விளங்கினார்கள் மட்டுமல்ல நமக்கு இந்த நிகழ்ச்சி மூலமாக நமக்கு விளங்கவும் செய்கிறார்கள் அன்பு சகோதரர் நான் சொன்னேன்ன எடுத்த மாத்திரத்தில் அது ஆன்மீகத்திற்கு மட்டும் அல்ல மாறாக நம்முடைய ஆரோக்கியத்திற்கும் அது உயர்ந்த ஒரு மாமருந்தாக இருக்கிறது குரான் மாமருந்தாக இருக்கிறது பல முறை நாம் பேசிதான் வைத்தியரிடத்தில் செல்கின்றோம் இப்போது நிறைய காய்ச்சலாக இருக்கிறது வைரஸ் காய்ச்சல் என்றெல்லாம் கூறுகிறார்கள் நாம் முதல்கண் செய்ய வேண்டியது என்னவென்று கேட்டால் குரானில் நமக்கு தெரிந்த சூறாக்களையாவது ஓதி அந்த நம் மீது ஊதி கொள்ள வேண்டும் அதே போன்று நம்முடைய பிள்ளைகள் அவர்கள் மீது நாம் நம்முடைய கைகளால் கைகளிலே ஓதி ஊதி பிள்ளைகளுடைய அந்த மேனியிலே நாம் தடவினோம் என்றால் அருமை சுதரி டாக்டர்கிட்ட போவது போவதாக இருக்கட்டும் அதே சமயத்தில் இந்த குரானுடைய ஒரு வறக்கத்தினால் வெகு சீக்கிரம் நலம் பெற சுகம் பெற மூன்று நாட்கள் ஆகிவிட்டன ஒரு வாரம் ஆகிவிட்டன இன்னும் காய்ச்சல் சுகமாகவில்லை என்கிற அந்த கவலைக்கு வேலையே கிடையாது சூரத்தில் பாத்தியாவுக்கு அவ்வளவு பெரிய மதிப்பு இருக்கிறது கடந்த ரம்ஜானிலே முதலாம் நாள் அந்த சூரத்தில் பாத்தியாவினுடைய மேன்மை பற்றி தான் நாம் எடுத்துரைத்து கொண்டிருந்தோம் சத்திய சஹாபிகள் சில பேர் பயணத்தில் இருக்கிறார்கள் ஒரு ஊரிலே தங்குகிறார்கள் அம்மக்களிடத்தில் உணவு கேட்கிறார்கள் உணவு கொடுக்க விட்டார்கள் அங்கே தங்கியிருக்கிற அந்த இரவு வேலையிலே அந்த ஊர் தலைவர் புகாரி முஸ்லீமிலே பதிவாயிருக்கக்கூடிய சம்பவம் அந்த ஊர் தலைவரை விஷ தீண்டி விடுகிறது என்னென்னவோ மருத்துவம் பார்க்கிறார்கள் ஆனால் அந்த விஷம் இறங்கிய பாடில்லை வேறு வழி இல்லாமல் அவர்களே சிலர் ஆலோசனை சொல்கிறார்கள் ஒரு கூட்டம் வந்து முகாமிட்டு தங்கியிருக்கிறார்கள் அவர்களிடத்தில் இதற்கு ஏதாவது மருந்து இருக்கிறதா சிகிச்சை இருக்கிறதா என்று கேட்போமே என்று கேட்கிற போது எங்களுக்கு உணவு தர மறுத்து விட்டீர்கள் நாங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் காண வேண்டுமென்றால் எங்களுக்கு நீங்கள் என்ன தருவீர்கள் என்று அப்போதுதான் கேட்கிறார்கள் ஆம் ஒரு ஆட்டு தருவோம் என்று சொன்ன பின்னாட ஒன்றுமே செய்யவில்லை அருமை சகோதரர்களை பெரியோர்களே ஒரு சஹாபி எழுந்தார்கள் அந்த சஹாபி வேகமாக சென்று அந்த ஊர் தலைவர் சூரத்துள் பாத்திஹா பாத்திகா சூராவை ஓதி பாத்திஹா சூராவை ஓதி அவருடைய உடம்பிலே ஊதிவிட்டார் அவ்வளவுதான் பக்க அன்ன நஷத்தமின் இக்கால் அந்த மனிதர் உடனே கைட்டால் கட்டப்பட்டு கிடந்து அதற்கு பின்பு கயிறு அவிழ்க்கப்பட்டதற்கு பின்பு எப்படி வீறு கொண்டு எழுவார்களோ உற்சாகமாக எழுவார்களோ அதே போன்று எழுந்து நடக்க ஆரம்பித்து விட்டார் நல்ல சுகம் பெற்று விட்டார் அதற்கு பின்பு அவர்களே அதற்கான அந்த ஆட்டு மந்தையை கொடுத்தார்கள் நண்பர்களுக்கு மத்தியிலே பேசிக்கொண்டார்கள் கொண்டார்கள் இது நமக்கு ஹலாலா என்று பெருமானார் ரசூலே கரீம்சுல்லாஸ் அவரிடத்தில் வந்து இது பற்றி வினவிய போது பெருமானார் ரசூலே கரிம்சுல்லாஸ்மன் சொன்னார்கள் சூராவிலே உங்களுக்கு ஆரோக்கியம் இருக்கிறது ஆஃபியத் இருக்கிறது அதில் சிகிச்சை இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரிவித்தது யார் என்று சொன்னபோது சஹாபிகள் சொன்னார்கள் நாங்கள் குரான் முழு குரானுக்கும் அருமை இருக்கிறது அதில் சிகிச்சை இருக்கிறதுன்னு நாங்கள் நம்பியிருந்தோம் செய்தோம் என்று சொன்னபோது அசப்தும் நீங்கள் சரியாகத்தான் செய்திருக்கிறீர்கள் உங்களுக்கு மத்தியிலே நீங்கள் அந்த ஆடுகளை பங்கிட்டுக் கொள்ளுங்கள் எனக்கும் ஒரு பங்குதாருங்கள் என்று பெருமானார் ரசுலேக்கர் மிஸ்லாஸ் அவர்கள் உரிமையோடு கேட்டு பெற்றுக்கொண்டார் என்று நாம் பார்க்கிறோமே விஷத்தை கூட முறிக்கின்ற சக்தி சூரத்தில் பாத்தியாக இருக்கிறது என்றால் நம்பிக்கை வேண்டும் அருமை செய்வதே சத்திய சகாபிகள் இவ்வாறெல்லாம் பயன்படுத்தியிருக்கிறார்கள் ஒரு முறை ஒரு பயானில் உணமாக்கல் உங்களிடத்தில் எடுத்துரைத்திருப்பார்கள் அவுஃபுணு மாலிக் பின் அபி அவு அல் அஷ் ஜயர் ரதி அல்லானவர்கள் நோய்வாய்ப்பட்டுவிட்டார்கள் பின் மாலிக் அப்போது அவரிடத்தில் கேட்கப்பட்டது நீங்கள் இப்படி படுக்கையிலே கிடக்கிறீர்களே எப்போது டாக்டர் இடத்தில் ஹக்கீம் இடத்தில் செல்வது ஹக்கீம் சாவிடத்தில் சென்று நாம் சிகிச்சை செய்வது என்று ஒன்றும் இல்லை நீங்கள் முதலிலே தண்ணீர் கொண்டு வாருங்கள் என்று கேட்டார் அந்த அவுஃபுல் மாலிக் என்கிற அன்பு நண்பர் கேட்டார் தண்ணீரை கொண்டு வந்தார்கள் அந்த தண்ணீர் இருக்கிறது மழை நீர் மழை நீர் ஒரு பறக்கத்தான நீர் உடனே அவர் ஒரு வசனத்தை ஊதி காண்பித்தார் வன்னாம் என்ன சமா இரகா விண்ணிலிருந்து நாம் பரக்கத்து வாய்ந்த மலையை நாம் இறக்கி வைக்கின்றோமே பொடிய செய்கின்றோமே என்கிற அந்த வசனத்தை ஊதி காண்பித்து தண்ணீரை அப்படியே வைக்க சொன்னார் தேனை கொண்டு வாருங்கள் என்று சொன்னார் கொண்டு வந்ததற்கு பின்னாலே அந் தேன் சம்பந்தப்பட்ட வசனத்தை ஓதிக் காண்பித்தார் ஃபிஹிஃபா முங்லின் மக்களுக்கு தேனிலே சுகம் இருக்கிறது ஆரோக்கியம் இருக்கிறது ஷிஃபா இருக்கிறது அடுத்து கொண்டு வர சொன்னார் ஜெயித் என்கின்ற அந்த ஆயிலை கொண்டு வர ஆலிவ் ஆயிலை கொண்டு வர சொன்னார் உடனே ஓதி மின் சகரத்தின் முபாரக்கத்தின் ஜெய்தூனத்தின் ஜெய்தூண் என்ன இருக்கிறதே ஆலிவ் ஆயில் இருக்கிறதே அது முபாரக்கான ஆயில் என்று அல்லாவே சொல்லணும் எல்லாமே குரானில் காணப்படுகின்ற ஒரு விஷயம் எல்லாவற்றையும் கொண்டு வந்ததுக்கு பின்னாலே வீட்டிலே கஷாயம் தயார் பண்ணுவார்கள்வா கசாயம் போன்று எல்லாவற்றையும் மிக்ஸ் பண்ணி அவர் அதை அருந்தினார் சுகமாயி விட்டார் அதை அருந்தினார் சுகமாயி விட்டார் காரணம் குரானிலே அது பறக்கத்து வாய்ந்த பானம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அது மழைநீராக இருக்கட்டும் அல்லது தேனாக இருக்கட்டும் அல்லது ஆலிவ் ஆயிலாக இருக்கட்டும் எல்லாம் முபாரக்காக இருக்கிறது என்று குரானிலே நிறைய ஃப்ரூட்ஸ் சொல்லப்பட்டிருக்கிறது இன்றைக்கூட நாம் ஒவ்வொதினா இல்லை பீமா பாக்கி ஏத்துவோம் நகுலும் ஒரு ரும்மான் பேரிச்சம்பளங்கள் பற்றி அல்லாஹ் பேசுகிறான் மாதுளை பற்றி அல்லாஹ் பேசுகிறான் அது அல்லாத ஆனா திராட்சை பழங்களைப் பழங்களை பற்றி பேசுகிறான் குரானிலே நிறைய ஃப்ரூட்ஸ் இன்றைக்கு மருத்துவர்கள் சொல்லுவது என்ன ஆய்வாளர்கள் அறிவாளிகள் சொல்லுவதென்ன நீங்கள் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கொள்ளுங்கள் பப்பாளி பழம் பழம் உட்பட்ட நம்முடைய மக்கள் ஃப்ரூட்ஸில் அதிகமாக கவனம் செலுத்துவது கிடையாது ஏன் அல்லாஹ் ரபுல்லாலமீன் அந்த கனி கனிவகைகளை பற்றி இவ்வளவு தூரம் கனிவோடு அல்லாஹ் சொல்லுகிறான் என்று கேட்டால் அந்த கனி வ வகைகளில் உங்களுக்கு நல்ல மருத்துவம் இருக்கிறது ஊட்டம் இருக்கிறது புரோட்டீன் இருக்கிறது அவற்றை நல்ல முறையில் சாப்பிட்டு உங்களுடைய உடம்பை நீங்கள் நலப்படுத்திக் கொள்ளுங்கள் பலப்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதற்காக வேண்டிதானே அப்படியானால் குரானிலே அருமை சகோதரை பெரியவர்களே நல்ல ஆலோசனைகளும் இருக்கிறது ஒரு பக்கமாக ஓதி நாம் நம்மை சுகப்படுத்திக் கொள்கிறோம் மறுபக்கமாக குரானில் கூறப்பட்டுக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு காரணம் ஹதீஸ் கிதாபுல பார்க்குறோம் நிறைய விஷயங்கள் இருக்கிறது சத்திய சஹாபிகள் எல்லா ஆயத்துக்களையும் கவனம் எடுத்துக்கொள்வார்கள் என்று கவனம் எடுத்துக்கொண்டு நாம் வாழ்க்கையிலே கடைபிடித்தோம் என்றால் உலகத்திலேயும் நற்சுகத்தோடு சுபிச்சத்தோடு சுகந்தத்தோடு வாழ வாய்ப்பு இருக்கிறது மறுமையிலேயும் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது வல்லாகல்லா தன்னுடைய திருப்புறத்தை தந்த ஒரு புரிவானாக மகாஷ் தவான சந்திராக